சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோப சாந்தையே என்று விநாயகரை வழிபட்டு அனைத்து விக்னங்களும் விலக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் நாம் astro bakthi talks என்ற இந்த சேனலிலே வார பலனை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கிறது என்று காண்போம் வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனான குரு நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த வாரத்திலே உத்தர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனான பிரயாணம் செய்யக்கூடிய கோச்சாரங்கள் இருப்பதனாலும் இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 9ஆம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளார நமக்கு சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த கேது சுக்கிர சேர்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த கேது அப்படிங்கிறவர் ஞானகாரகன் மட்டும் இல்லை, எதையுமே செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும், கொஞ்சம் காரியத்தை நிறுத்தி வைப்பார். அப்படிப்பட்ட தன்மை உண்டவர். சுக்கிரன் நல்ல வஸ்திர சேர்க்கைகளை கொடுக்கக்கூடியவர், நல்ல பல விதத்திலும் ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையை இந்த 9ஆம் இடம் நமக்கு பெற்றுத்தரும். தொழில்ஸ்தானம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளர சூரியன் புதன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். கன்னிராசிக்குள்ள சூரியன் இருந்தனால தொழிலிலே பண வரவை பெற்றுத்தருவார். கன்னிராசியிலே புதன் அமர்வது, நீங்கள் எதனா வேலையில் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் வேணும்னு யோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் வாங்கி தருவார். இடப்பெயர்ச்சிகளும் பிரயாணங்களும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும், வேலை மாற்றங்கள் வேண்டும் என்பவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு மூலியமாக வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வாரத்திலே அதற்கான விசா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிந்தனைகள் அழகாக செய்து அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளை கொள்ள வேண்டும் என்ற எழுத்தாற்றல் கொண்டவர்களுக்கு எழுத்தின் பரிமாணத்திலே வெற்றியை கொடுக்கக்கூடிய வாரம் இது. ஒரு நல்ல பப்ளிகேஷனில் அழகாக உங்களுடைய பேப்பர்ஸ்லாம் பப்ளிஷ் ஆகும். அதில் சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், மேல்நிலை கல்விகள் PhDலாம் படிக்கிறதுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு கல்வி வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே எழுச்சியான விஷயமாக அவர்களுக்கு வந்து சேரும். அதனால் லாபங்கள் அவர்களுக்கு பலனாக வந்து சேரக்கூடிய வாரம் இது. நல்லதொரு மாற்றத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலைக்கு மாற்றங்களை தருவதற்காகவும், வீட்டில் பொண்ணுக்கு வரன் பார்த்துட்ருக்கிறேன், பையனுக்கு வரன் பார்த்துருக்கிறேன், இன்னும் வரனே அமையலைன்னா வரன் அமைவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் இது. குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைகள் பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டாகிறது. தொழில் அடிப்படையிலே வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை, கடன் சுமை அதிகமாக இருக்கிறது என்று இயங்குபவர்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே இருக்கிறது. லாபங்கள் இரட்டிப்பாவதற்கு தைரியம் முக்கியம். அதனால் தைரியஸ்தானாதிபதியான செவ்வாய் 11இல் அமர்ந்திருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும் அமைகிறது. எந்த விதத்திலும் நீங்கள் எல்லா விஷயத்திலும் குறைஞ்சவர் இல்லைன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்லது ஒரு வாரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. உத்தர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் வரக்கூடிய சந்திர பகவான் இதற்கான துணைகளை மனோகாரகன் துணையாக உங்களுக்கு செய்வதனாலே நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த வாரத்திலே நவராத்திரி காலமானதுனால நவராத்திரி கொழுப்படியில் கோதண்ட ராமர்னு வில்ல வச்சிருக்கிற அந்த ராமர் அந்த பொம்மையை வாங்கி அங்கே பிரதிஷ்டை செய்துவிட்டு படிகளிலே வைத்துவிட்டு அவரை வணங்க வணங்க உங்கள் வாழ்க்கையிலே போராட்டங்கள் குறைந்து வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியினுடைய அஷ்டமத்திலே சுக்கிர பகவானும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். 8ஆம் இடம் அப்படின்னாலே நார்மலாக பயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை காட்டும். அப்படிப்பட்ட பயத்தை கிரியேட் பண்ணக்கூடியது எதையும் பார்த்து யோசிச்சு செய்யப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அனுபவஸ்தாலிகள். அப்படி அனுபவத்தின் மூலியமாக யோசித்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கேது கொடுத்து விடுவார்.
லௌகிகம் அப்படிங்கிறது உடல் சுகம், மனதிலே ஆசையெல்லாம் எண்ணியதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஆடம்பரங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை சுக்கிரன் கொடுத்து விடுவார். அதுவும் இரண்டாம் இடமான ராகுவை பார்ப்பதனாலே, குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே எதையும் பெருசாக செஞ்சுருவோம் அப்படின்னு டபால் டிபின்னு மூவ் பண்ண வைப்பார் உங்களை. உத்தர நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரத்திலே சந்திர பகவானும் பிரயாணம் செய்ய இருக்கிறார். அதனாலே தொழிலிலே பலவிதமான புதிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்னு எண்ண தாக்கத்தை கொண்டு வந்து நிறுத்துவார். அது எல்லாமே உங்களுக்கு லாபமாக வரக்கூடிய வாரம் இது. புதன் உங்களுடைய ராசியின் 6ஆம் இடத்துக்கும் 9க்குரியவன் 9இலேயே அமர்ந்து கொண்டு உச்ச ஆட்சியில் இருக்கிறார். அதனாலே கடன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய வங்கி கடன்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் பெற்றுத்தருகிறார். 9ஆம் இடத்திலே அமரக்கூடிய சூரிய பகவானாலே கொஞ்சம் கொண்டு வந்துடுவார். தேவையில்லாமல் எதில் மாட்டிப்போமோன்னு ஒரு பயமும் உண்டு. லாபங்கள் பெருகக்கூடிய சூழ்நிலை, புதிய வரவுகளிலே உங்களுக்கு லாபங்கள் வரும். தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய துளாராசியிலே செவ்வாய் அமர்வது குருவால் பார்க்கப்படுவது அப்படின்னு பார்க்கும்போது தொழிலிலே அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் சிலருக்கு இந்த விஜயதசமியிலேருந்து புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு கடை ஆரம்பிப்பீங்க. இந்த விஜயதசமியிலேருந்து வேலைக்கு மாறப்போகிறேன் சார், வேலை மாற்றங்கள், வேலையில் சில தடைகள் இருந்தது சார், அதெல்லாம் இப்படி உடைச்சிடலான்னு யோசிச்சிருக்கேன் சார், அந்த உடைப்பெல்லாம் இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்லி ஒரு ஐடியாஸு, இப்படி புதுவிதமான யுக்திகளை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் கொடுக்கும். சந்திரனும் சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். லாபத்தை நோக்கிய எண்ணங்களெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வாரம் இது. சனி பகவான் சூரியனையும் புதனையும் சேர்ந்து பார்க்கக்கூடியது தனம் என்கிற இடத்திலிருந்து பார்க்கிறார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். ப்ராப்பராக கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இடைத்தரகர்கள் இல்லாது நீங்கள் வேலை செய்யும்போது உங்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் உங்களுக்கு வரும். டைரக்ட் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து சேரும். உங்களை பற்றின விஷயங்களை எல்லாம் இந்த மீடியாஸ்லெல்லாம் செலவு பண்ணுங்கள். கொஞ்சம் மீடியாவில் சோஷியல் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியாஸ்லலாம் போங்க, நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் உங்களை பற்றின அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் தாராளமாக செய்யலாம். இப்படிலாம் செஞ்சால் உங்களை பற்றின ப்ரோபகேஷன் நிறையா இருக்கும். நல்ல விதமான விஷயங்கள் உங்களை புதிய கிளைண்ட்ஸை சேர்த்து கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைத்து கொடுக்கும் என்பதும் ஒரு சூட்சமம். ஏன்னா கொஞ்சம் இதெல்லாம் வந்து சுக்கிரன் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார்.
8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 8 12 அப்படிங்கிற தொடர்பு எப்படிங்கன்னா, 8ஆம் இடத்துக்குரியவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குருவும் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத வரவை கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த சுக்கிர பகவான் செய்து விடுவார். அதனால் நீங்கள் யோகத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள். இந்த வாரம் நவராத்திரி வாரம், அதனால் நவராத்திரி வழிபாடு ரொம்ப நல்லது. அதுலேயும் நீங்கள் அவசியம் குபேரலக்ஷ்மி அப்படிங்கிற குபேரனை வாங்கி அந்த நவராத்திரி படிகளிலே வைத்து வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையிலே சீரும் சிறப்பும் மேலும் மேலும் பெருகி தெளிவான சிந்தனையுடன் உங்கள் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து பயணிக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.